வணக்கம். இந்த வீடியோவில் 2019ஆம் ஆண்டின் ஆறாவது கேள்வியில் ஆனா போதியாக கேட்கப்பட்ட ஒரு வினா உண்டு. கணக்கிட்ட சமன்பாடு தொடர்பான கேள்வி. பாருங்க, வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற தனி விகிதாசார உரிமையாளர் 3 லட்சம் பணத்தினை முதலிட்டு வாகனங்களை வாடகைக்கு அமர்த்துகின்ற தொழிலை ஆரம்பித்தார். மூலதனமாக கொண்டு வர தொகை 3 லட்சம் ரூபான்றது முதலாவது சொல்லியிருக்கு. முதலாவது நாளிலேயே தனி வியாபார உரிமையாளர் 10 லட்சம் பெறுமதியான புதிய வேன் ஒன்றை கொள்ளம் செய்து 2 லட்சத்தினை காசாக செலுத்தினார். மீதி பணத்தை அடுத்த மாதம் தொடக்கம் 10 சம மாத தவணை கட்டணம் செலுத்த கட்டணங்களை இந்த வட்டியும் இன்றி செலுத்த இணங்கினார். அப்போ ரெண்டு கொடுக்கல் வாங்கலாம் இதில் வருது. ஒன்று மூலதனம் 3 லட்சம், மற்ற வேன் வாங்கினது 10 லட்சம். அந்த வேன் வேண்டியக்கு தான் அந்த 2 லட்சம் காசாக கொடுத்துருக்கு, மிச்சம் கடனாக சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட கேள்வி, முதலாவது நாளில் இந்த ரெண்டு கொடுக்கல் வாங்கலை வைத்து வியாபாரத்தின் கணக்கீட்டு சமன்பாட்டில் எவ்வாறான பதிவு வரும் என்று காட்டுட்டான் என்று கேட்டிருக்கு. இதுதான் சமன்பாடு. இதில் மூலதனம் தெரியும், நடைமுறையற்ற பொறுப்புண்டா நீண்ட காலம், நீண்ட காலம்ண்டா ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட பொறுப்புகள், இது ஒரு வருஷத்துக்கு உட்பட்ட பொறுப்புகள், இது நிலையான சொத்துக்கள் எல்லாம் நடைமுறை சொத்துக்கள், இதுதான் நிலையான சொத்து அல்லது நடைமுறை எல்லா சொத்துக்கள், நீண்ட கால சொத்து. இதில் ரெண்டு கொடுக்கல் வாங்கலாம் இருக்குன்னு விளங்கிடுது. ஒன்று உரிமையாளர் மூலதனமாக 3 லட்சம் கொண்டு வர, இப்போ 3 லட்சம் மூலதனம் கொண்டு வந்தால் காசு வரப்போகுது. இப்போ காசின்ற தாக்கத்தை நாங்கள் நடைமுறை சொத்துலாம் காட்ட போகிறோம். காசின் அதிகரிப்பு நடைமுறை சொத்துக்கு அதிகரிப்பாக காட்டுறேன். 3 லட்சம் நடைமுறை சொத்து அதிகரிக்குது 3 லட்சம். மற்ற நேரடியாக மூலதனத்துக்கு கீழே கூட்டுறேன் 3 லட்சம். நடைமுறை சொத்துன்றது காசுன்றது நடைமுறை சொத்துல இருக்கிறபடியால் அதில் கூட்டுறேன். மற்றது மூலதனத்துக்கு கீழே 3 லட்சத்தை கூட்டுறேன். இதான் முதலாவது நடவடிக்கையின் விளைவு. காசு வருது, காசு குறுங்கால சொத்து, இது மூலதனத்துக்கு கீழே அந்த அவற்றை பங்களிப்புன்றபடியால் மூலதனத்துக்கு கீழே கூட்டுப்படுது 3 லட்சம். ரெண்டாவது நடவடிக்கை தான் அதில் சொல்லப்பட்டது. அந்த வாகனம் வாங்குறது 10 லட்சத்துக்கும் 10 லட்சம் பெறுமதியான புதிய வாகனம் ஒன்றை கொள்ளலாம் செய்து அதில் 2 லட்சம் காசாக கொடுக்குறார், மிச்சம் 8 லட்சத்தை 10 மாதத்துலாம் கொடுக்க போகிறார். அப்போ எங்களுக்கு இப்போ நடக்கிற விளைவை தான் நாங்கள் பதியணும், பிறகு கட்டுற விளைவை நாங்கள் பதிய தேவையில்லை. அது கேட்ட கேள்வி இப்போ முதலாம் தேதி என்ன விளைவு நடக்க தான். இப்போ முதலாம் தேதி அந்த மிச்ச காசு, அதாவது 10 லட்சம் வேனில் 2 லட்சம் காசு போனால் மிச்சம் 8 லட்சம் முதலாம் தேதி கடன் ஆயிருக்க போகுது. அப்போ அந்த கடனாக தான் அந்த 8 லட்சத்தை நாங்கள் காட்டணும். அதை 10ஆல் பிரித்து நாங்கள் செலுத்துறதை காட்ட தேவையில்லை, அது பிறகு மாதங்கள் முடியத்தான் செலுத்தப்படும். இப்போ நான் இப்போ 10 லட்சம் வேன் வருது, அதை காட்டுறேன். வாகனம்ன்றது நீண்ட கால சொத்து, அப்போ நடைமுறை எல்லா சொத்துல அந்த வாகனத்தை காட்டுறேன். 10 லட்சம் வாகனத்தின் பெறுமதி நடைமுறை எல்லா சொத்துல கூட்டுப்படும். நீண்ட காலம் பாவிக்கிறபடியால் ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட காலம் நடைமுறை எல்லா சொத்துல கூட்டுப்படுது. அதில் காசாக கொடுக்குறது 2 லட்சம், காசு நடைமுறை சொத்துக்கு இருக்கும், அதில் கழிவுறும் காசில்.
காசு போகிறது 2 லட்சம், வாகனம் வாரது 10 லட்சம், மிச்சம் 8 லட்சம் கடன் என்று சொன்னால் அந்த கடன் 10 மாதத்தில் கட்டுப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. 10 மாதத்தில் கட்டுப்பட போதுண்டா கடனண்டா பொறுப்பு தான் 10 மாதத்தில் கட்ட போகிறபடியால் அந்த பொறுப்பு நடைமுறை பொறுப்பாக இருக்க போகுது. குறுங்காலம் இதுக்கு காட்டப்படும் 8 லட்சம். இப்போ கணக்கீட்டு சமன்பாடுண்டா விளைவு ரெண்டு பக்கம் சமனாக இருக்கும். இங்காலையும் 8 லட்சம் அதிகரிப்பு, இங்காலையும் 8 லட்சம் அதிகரிப்பு. சமன்பாட்டின் சமன் இதுதான். இப்போ வலப்பக்கம் 8 லட்சம் அதிகரிப்பு, இடப்பக்கம் 8 லட்சம் அதிகரிப்பாக இருக்கும். இப்போ திரும்ப சொல்கிறேன், ஒன்று முதலாவது மூலதனம் கொண்டு வந்தது, காசு கூடுது, காசு நடைமுறை சொத்து, மூலதனம் கூடும். அவற்றை பங்களிப்பு, உரிமையாளற்ற பங்களிப்பு தான் மூலதனம் என்று சொல்லுவோம். அதுவும் அதிகரிக்கும். ரெண்டு பக்கம் அதிகரிக்கிறபடியால் சமன்பாடு சமப்பட போகுது. ரெண்டாவது நடவடிக்கையாக தந்திருக்குது, 10 லட்சம் பெறுமதியான வாகனம் வாங்கப்படுது, அதில் 2 லட்சம் காசாக கொடுபடுது, மிச்ச காசு கடனாக இருக்கும், 10 மாதத்தில் செலுத்தப்படும் என்று. அப்போ எங்களுக்கு முதலாம் தேதி விளைவை கேட்டபடியால் நாங்கள் செலுத்துறது பற்றி பதிய தேவையில்லை. இப்போ 10 லட்சம் வாகனம் வருது, அது நடைமுறை இல்லாத சொத்து. காசு கொடுக்குறது 2 லட்சம், அது குறுங்கால சொத்து, காசு நடைமுறை சொத்துக்கு இருக்கும், அதுலேருந்து கழிக்கிறேன். மிச்சம் 8 லட்சம் பொறுப்பாக இருக்கும். அது என்ன பொறுப்புன்னு பார்த்தா 10 மாதத்தில் செலுத்த போகிறபடியால் நடைமுறை பொறுப்பில் அதிகரிப்பு ஏற்படுத்துகிறோம், பொறுப்பு கூட போகுது. இப்போ விளைவு இங்காலயம் அதிகரிப்பு, வலப்பக்கம் இது இந்த தேறியதாக்கம் அதிகரிப்பு 8 லட்சமாக இருக்க போகுது. இது 2019ஆம் ஆண்டின் 6ஆம் கேள்வியின் ஆனா வினாவாக கேட்கப்பட்டது.